Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகள், அடுத்து பார்த்திங்கன்னா தரையில் தோட்டத்தில் இந்த மாதிரி ரோஜா செடி வந்து நிறைய பேர் வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த ரோஜா செடிகளில் வந்து பூக்கள் வந்து பூக்காமல் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா 200 பூக்கள் கூட தாராளமாக பூக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தளவுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 பூக்களுக்கு குறை இல்லாமல் இருக்குது. ஆனால் இந்த ஒரு செடியிலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 200 மொட்டுக்கள் குறையில்லாமல், அந்த பூக்கள் மொட்டுக்கள் சேர்த்து 200க்கு குறையில்லாமல் இருக்குது இந்த ஒரே ஒரு செடியில். ஆனால் இதே மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருக்க அந்த ரோஜா செடிகளும் சரி, தரையில் வச்சுருந்தாலும் சரி, தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, அந்த செடியிலையும் இந்த மாதிரி வந்து பூக்கள் பூக்க வைக்க நார்மலான பெரிய பெரிய டிப்ஸ்லாம் கிடையாது, நார்மலான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். அந்த டிப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தாலே நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடியும் இதே மாதிரி பூக்கள் பூக்கும். அடுத்ததாக நிறைய பேர் இந்த ரோஜா செடிகள் வெயில் காலத்தில் தலையாது, மழை காலத்துலாம் தலையும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. மழை காலம் வெயில் காலன்ற மாதிரி ரோஜா செடிக்கெலாம் கிடையாது, எல்லா கிளைமேட்லேயும் நல்லா தான் பூக்கள் பூக்கும். நாம் செய்கிற ஒரு சில பராமரிப்புகள் கரெக்டாக இருந்தாலே அந்த ரோஜா செடி வந்து கொத்து கொத்தான பூக்கள் வந்து பூக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இந்த செடியில் இவ்வளவு பூக்கள் வந்து பூத்துருக்கு. அதுக்கு நான் இந்த செடிக்கு ஸ்டார்டிங்கில் இருந்து நான் வந்து என்னென்ன பண்ணேன்றதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ஒரு செடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு செடியில் தளிர்கள்னு பார்க்கும்போது ஒரு 5 தளிர்களோ மினிமம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 தளிர்கள் கூட இருக்கும். ஆனால் இந்த ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 தளிர்களுக்கு குறை இல்லாமல் இருக்குது. அதாவது மேலே தளிகிற தளிர்வே பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 தளிர்கள் இருக்குது நார்மலாக. ஆனால் அந்த செடியோட கீழ்ப்பகுதி, அதாவது தண்டு பகுதின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தாராளமாக ஏகப்பட்ட தளிர்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே புது தளிர்கள் தான், எந்த ஒரு நோய் தாக்குதலும் கிடையாது, எந்த ஒரு மாவு பூச்சியோ இதை இலையில தண்டுகளில் இந்த மாதிரி எந்த ஒரு பூச்சி தாக்குதலோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மெயினாக பார்த்தீங்கன்னா இலை பழுப்பு வந்து அந்த அளவுக்கு அதிகமாகலாம் எதுலேயுமே இல்லை. இப்போ பாருங்கள் இந்த செடியில் எவ்வளோ தளிர்கள் இருக்குன்றதை பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த தண்டு பகுதியில் எப்படி வந்து தளிர்கள் தலையுதுன்றதையும் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக சின்ன சின்ன தளிர்கள் தான் தளைஞ்சு வருது. இப்போ பாருங்கள் இந்த சைடில் லேசாக தான் தெரியுது, அந்த சைடில் பாருங்கள் எவ்வளோ தளிர் தளிருன்னு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடி மேலே மட்டும் தளைஞ்சு தளைஞ்சு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அதில் வந்து பூக்கள் வந்து ரொம்ப கம்மியான பூக்கள் தான் பூக்கும். ஆனால் அந்த தூர் பகுதியிலேருந்து இப்போ தளிர் வருது பார்த்தீங்களா. இந்த ஒரு செடின்னு கிடையாது, நாங்கள் இந்த மாதிரி தொட்டியில் வச்சுருக்க எல்லா செடியுமே, இது பார்த்திங்கன்னா சின்ன தொட்டி தான் வச்சுருக்கோம், இதுலேயும் அதே மாதிரி தளிர்கள் தலையுது. பெரிய தொட்டியில் வச்சுருக்கோம் அதே தளிர்கள் தலையுது. இதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரோஜா செடிகளுக்கு இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறாங்க. அந்த தண்ணி ஊற்றுறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அதிகபட்சம் ஒரு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கவங்களா இருந்தால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே அந்த தண்ணி வந்து தொட்டியில் தேங்கியே நிற்கக்கூடாது.
இது வந்து நார்மலான ஒரு டிப்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த டிப்ஸு வந்து 100% பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நர்சரியில் வந்து சேல் பண்ணுறதுக்காக தொட்டியில் வச்சு ரோஜா செடி வந்து செட்டாக வந்து வளர்த்து வச்சுருப்போம். அப்படி இருக்கும்போது ஒரு சில செடிகள்லாம் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில செடிகள் பார்த்தீங்கன்னா அப்படியே நறுங்கிரும். அதே இப்போ எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா ஒரே டைமிங்கில் வச்சது தான். ஆனால் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நிற்கிற செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த தண்ணி ஊற்றி கரெக்டாக ஒரு நிமிஷம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்டில் வந்து அந்த மண் வந்து டக்குன்னு வந்து அந்த தண்ணி ஈரப்பதத்தை வந்து எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா அந்த கீழ்ப்பகுதி ஓட்டை ஹோல்ஸ் வந்து கொடுத்துருப்போம், அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியில் வந்துடும். அப்படி வார ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் செடி வந்து சூப்பராக தலையும், செடி வந்து நல்லா வந்து பூக்களும் பூக்கும். இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் ரோஜா செடி கொடுக்குறவங்களா இருந்தால் ஆட்டு எருக்கள் வந்து மண்ணில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அதாவது எப்படின்னா இப்போ 2 தொட்டி அளவுக்கு நீங்கள் மண் வந்து யூஸ் பண்ணுறீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை தொட்டி அளவுக்கு வந்து ஆட்டுச்சாணம் வந்து நல்லா மக்கி போயிருக்கணும். இல்லை நல்லா காஞ்ச மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறத நல்லா மண்ணில் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வந்து சூப்பராக தழையும். இது இந்த மாதிரி தழைஞ்சு பூக்களும் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கும். அதாவது அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு 2 மந்த்துக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு உரமே கொடுக்காம அந்த ரோஜா செடி வந்து நல்லா வந்து தழைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் அதை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே வச்சா தழைஞ்சிராது. அந்த பூக்கள் மொட்டுக்கள் இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது அந்த இலைகள் எல்லாமே கொட்டணும். ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் இலைகள் அப்படியே இருந்து அப்படியே தழைஞ்சு வந்தால் வந்து அதில் வந்து வந்து பிரான்ச் வந்து அதிகமாக வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கட் பண்ணி விட்டோன்னே அந்த இலைகள் வந்து தன்னால் உதிருது அப்படின்ட்டு விட்டுருங்க. அது உதிர்றதுல தான் நிறைய வந்து தளிர்களும் வரும், நிறைய வந்து பூக்களும் பூக்கும். அதே இது தரையில் வச்சுருக்கவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த மண் இருக்க அளவுக்கு மட்டும் குழி தோண்டி அப்படியே வந்து நட்டு வச்சுருவாங்க. அந்த மாதிரிலாம் நட்டு வைக்காதீங்க. தரையில் வைக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இப்போ செடி வந்து ஒரு அரை அடி பள்ளம் தோண்டி வைக்கிறீங்க அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் அந்த செடிக்கு உண்டான குழி பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி அளவுக்காவது ஆழம் வந்து தோண்டணும். அதே மாதிரி 2 அடிக்கு வந்து அகலமும் தோண்டணும். ஏன்டா அந்த இடத்துல வந்து கல்கள் இருக்கா அந்த மாதிரி பார்த்து அடுத்ததாக நம்ம கொடுக்குற மண் வந்து சாஃப்டாக கொடுக்கணும். ஆட்டுச்சாணத்தை போட்டு நல்லா நிறைய மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா டிஏபியை விட அந்த ஆட்டுச்சாணம் கிடைக்கிதுன்னா உங்களுக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து சரியான ஃபெர்டிலைசர், அதாவது எப்படின்னா சரியான இயற்கை உரன்ற போது செடி வந்து நல்ல குரோத்திங் இருக்கும். இதுக்கு ஃபுல்லாமே நான் வந்து ஆட்டு எரு வந்து கொடுத்து தான் வளர்த்தோம். அதாவது எப்படின்னா ஒரு 2 மந்த்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொடுத்து ஒரு 2 மந்த்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டிஏபி வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணோம். நான் வந்து ஸ்டார்டிங்கில் சொன்னது தான். இதுக்கு வந்து அந்த அந்த தண்ணியை வந்து தேங்கி நிற்கிறது வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகணும். அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா தொட்டியில் வைக்கிறவங்க வந்து அந்த ஹோல்ஸுக்கு நேராக ஸ்டார்டிங்கில் வைக்கிறவங்க வந்து ஒரு கல் மாதிரி வச்சு அடுத்து வந்து மண் வந்து கொடுங்க. அதே இது அந்த மாதிரி கல் வைக்கலை அப்படின்னும் போது அந்த தொட்டியை லேசாக சாய்ச்சி அந்த ஹோல்ஸில் வந்து குத்தி விடுங்க. ஏதாவது ஒரு குச்சியோ இந்த மாதிரி எதுவோ எடுத்து நீங்கள் அந்த ஹோல்ஸில் குத்தி அந்த தண்ணி வந்து டக்குன்னு வெளியே வந்து லீக் ஆகிற மாதிரி வைங்க. அப்படி வச்சா மட்டும்தான் நம்ம ரோஜா செடியில் வந்து இது வந்து நார்மலான டிப்ஸ் மாதிரி தான் இருக்கும் நான் சொல்கிறது வந்து.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தான், ஃபஸ்ட்டே சொன்னது தான், தண்ணி வந்து எந்த அளவுக்கு டக்குன்னு ட்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து செடி வந்து நல்லா குரோத்திங் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய தேங்கி நின்றுக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த வேர்கள் எல்லாமே அழுகிற மாதிரி ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் தண்ணி முடிஞ்ச வரைக்கும் இதை திருப்பி திருப்பி சொல்ல ஏன் சொல்கிறேன்னா, தண்ணியை வந்து நல்லா டக்குன்னு வந்து ட்ரை ஆக விடுங்க. ரோஜா செடியை வந்து நல்லா அதிகமான சன்லைட் படுற மாதிரி வைங்க. இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா ஊண்டி வச்சு கரெக்டாக ஒரு 4 மந்த் 6 மந்த்து தான் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 6 மந்த்து தான் ஆகுது. எந்த அளவுக்கு பூக்களும் இருக்குது, எந்த அளவுக்கு மொட்டுக்களும் இருக்குன்றதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த 3 டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்துட்டாலே போதுமானது தான். நம்ம ரோஜா செடி எப்படி இருந்தாலும் சரி, அதில் வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா டிஏபி வேறு மண்புழு உரம், அடுத்து நிறைய உரங்கள் இருக்குது ரோஜா செடிக்கு. ஆனால் அந்த ஆட்டுச்சாணம் கொடுக்குறனால என்ன செய்யுதுன்னா பிரான்ச் வந்து நிறைய வந்து வருது. அதாவது எப்படின்னா ஒரு நார்மலாக வந்து ஒரு கிளைகளில் பார்த்திங்கன்னா மேலே தான் தளிர்கள் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சாணம் கொடுக்குறனால அந்த வேர் பகுதியில் இருக்க அந்த தண்டு பகுதியிலேருந்து நிறைய பிரான்ச், அதாவது புது புது தளிர்கள் வந்து பிரான்ச் வந்து அதிகமாக வருது. அப்படிங்கும்போது பூக்களும் வந்து நிறைய பூக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.